மகா சிவராத்திரியை முன்னிட்டு திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலில் விடிய விடிய குழந்தைகள், பக்தர்கள் நமச்சிவாயா எழுதி வழிபாடு. வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாடு முழுவதும் சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் பூஜைகள் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சிவன் கோவில்களில் நான்கு கால யாக பூஜைகள் நடைபெற்றது. இதில் குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் காளகத்தீஸ்வரர், அருள்மிகு பத்மகிரீஸ்வரர் உடனமர் அபிராமி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு இருக்கக்கூடிய அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் காளகத்தீஸ்வரர், அருள்மிகு பத்மகிரீஸ்வரர் உடனமர் அபிராமி அம்மன் ஆகியோருக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. இதில் முதல் கால பூஜை இரவு எட்டு மணிக்கும், அடுத்ததாக இரண்டாம் கால பூஜை இரவு பனிரெண்டு மணிக்கும், மூன்றாம் காலை பூஜை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மணிக்கும் மற்றும் நான்காவது கால பூஜை நான்கு மணிக்கும் நடைபெற்றது. ஒவ்வொரு பூஜையின் போதும் பால், தயிர், இளநீர், பன்னீர், திருநீர், திருமஞ்சனம், தேன், பஞ்சாமிர்தம், நெய் போன்ற பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்து சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், வேடச்சந்தூர், நிலக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சிவாய நம எழுதினர். இரவு முழுவதும் பக்தர்கள் உறங்காமல் சுவாமி தரிசனம் செய்வதற்காக இசை, சொற்பொழிவு போன்ற கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் அறுபத்தி இரண்டு நாயன்மார்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். இதேபோல் கசவனம்பட்டி ஜோதி மௌன நிர்வாண சுவாமிகள் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் மாவட்டத்தின் பல்வேறு சிவாலயங்களில் விடிய விடிய சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன.